கோட்டை கொத்தளங்கள் அகழிகள் சூழ திகழ்ந்ததை பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை நூல்கள் விளக்கமுற எடுத்துரைக்கின்றன. உறையூர், நான்மாடக் கூடல் எனும் மதுரை, கருவூர், வஞ்சி ஆகிய மூவேந்தர்களின் தலைநகரங்களும் பல குறுநில மன்னர்களின் தலைமை ஊர்களும் அகழிகள் சூழப்பெற்ற கோட்டைகளுடன் திகழ்ந்தன என்பதை இலக்கியம் பகரும் எண்ணற்ற சான்றுகள் வழி அறியலாம். பிற்கால வரலாற்றிலும் தமிழகத்தில் அகழிகள் சூழ்ந்த பெருநகரங்களாக காஞ்சி, தஞ்சை, கங்கை கொண்ட சோழபுரம், மதுரை ஆகிய நகரங்கள் விளங்கின. ஆனால் அங்கு திகழ்ந்த அரண்மனைகளும் அவற்றை சூழ்ந்து அமைந்த கோட்டை அகழி ஆகியவைகளும் கால வெள்ளத்தில் கரைந்து அவை இருந்த சுவடுகள் கூட இல்லாமல் மறைந்துவிட்டன. சங்ககாலத்தில் திகழ்ந்த வல்லம் கோட்டை கிபி 1850ற்கு பிறகுதான் சுவடு அழிந்தது. இருப்பினும் அதனை சூழ்ந்த அகழியின் ஒரு பகுதி மட்டும் இன்றும் காட்சி தருகின்றது. ஆனால் சங்ககால கோட்டை ஒன்று முழு தடயத்தோடு புதுக்கோட்டைக்கு அருகில் இருப்பது பலரும் அறியாத செய்தியாகும். இம்மதிலரன் போன்றே சங்ககாலத்திலிருந்து திகழும் பேராற்று கற்சிறை தடுப்பானை, அதாவது கற்சிறை என்பது கல்லணை என்று நாம் சொல்கிறோமே, அதை கற்சிறை என்று சொல்வது. கற்சிறை ஒன்று தஞ்சாவூர் மாவட்டம் கச்சமங்கலம் திருப்பியூர் பகுதியில் தற்காலத்தும் செயல்பாட்டில் உள்ளது. இதனை பற்றிய விரிவாக இனி காண்போம். வரலாற்றில் வல்லம். தமிழகத்தில் உள்ள வரலாற்று சிறப்புடைய பேரூர்களில் குறிப்பிடத்தக்க பெருமைகள் வாய்ந்த பேரூர் தஞ்சாவூருக்கு அருகில் திகழும் வல்லமாகும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கடைச்சங்க காலத்தில் திகழ்ந்த சோழ நாட்டு கோநகரங்களான பூம்புகார், உறையூர், ஆரூர், ஆவூர், ஆற்காடு, குடவாயில் எனும் நகரங்களின் வரிசையில் வல்லமும் ஒன்று என்பதனை சங்க பாடல்கள் வழியாகவும் பிற்கால சோழர்களின் கல்வெட்டுக்கள், செப்பேடுகள் வாயிலாகவும் அறிய முடிகிறது. 1982-83 ஆண்டுகளில் தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்து தொல்லியல் வல்லுநர்கள் வல்லத்தில் நிகழ்த்திய அகழ்வாய்வு பணிகளால் கிமு 170, கிபி 610, கிபி 830 ஆகிய ஆண்டுகளுக்குரிய வரலாற்று தடயங்கள் பலவற்றை வெளிக்கொணர்ந்துள்ளனர். அவற்றில் தொல்பழங்காலத்து எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கருப்பு சிவப்பு வண்ண பானை ஓடுகளும் அடங்கும். சங்கத்தமிழ் நூல்களில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட சங்கத்தமிழ் நூல்களில் தஞ்சை பற்றிய குறிப்புகள் கிடையாது. கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல்தான் 1400 ஆண்டுகளாகத்தான் தஞ்சாவூர் நகருக்கு வரலாறு தொடங்குகின்றது. அகநானூறு எனும் பழந்தமிழ் நூலில் காணப்பெறும் 336ஆம் பாடலில் வல்லம் பற்றிய குறிப்பு காணப்பெறுகின்றது. பாவைக்கட்டு கொட்டிலார் என்ற புலவரால் பாடப்பெற்ற அப்பாடலில் மாரியம்பின் மலைதோர் சோழர் வில்லிண்டு குறும்பின் வல்லத்து புறமிளை ஆரியர் படையினுடையவென என்ற அடிகள் வாயிலாக ஒரு உவமை கூறப்பட்டுள்ளது. வெற்றி பொருந்திய வேலையும் மழை போன்ற அம்பையும் உடைய தோற்கிடுகனையுடைய சோழரது விற்படை நெருங்கிய அரணையுடைய வல்லத்து புறத்தேயுள்ள காவற்காட்டின்கண் வந்தடைந்த ஆரியரது படை போல என்ற உவமையின் வாயிலாக வல்லத்தை சுற்றி காவற்காடு காட்டு அரண் இருந்ததும் ஒரு கால் அங்கு ஆரியர் படையெடுத்து வந்து தோற்றோடியதும் இப்பாடல் வழி அறிய முடிகின்றது. மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனைகள் மதிலரண், அதனை துர்க்கம் என்று கூறுவதுண்டு, நீரரண், அகழி, ஜலதுர்க்கம், காட்டரண், வனதுர்க்கம் ஆகியவை சூழ அமைந்திருக்கும். அகநானூற்று பாடல்வழி நோக்கும் போது வல்லம் காட்டு அரண் சூழ திகழ்ந்ததால் அங்கு நீரரணும் மதிலரணும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்க வேண்டும் என்பதை உணர முடிகிறது. அகநானூற்று பாடல் 356 பரணர் என்னும் புலவரால் பாடப்பட்டதாகும். அப்பாடலில் நற்றேர் கடும்பகட்டி யானை சோழர் மருக நெடுங்கதிர் நெல்லின் வல்லங்கிழவோன் நல்லடியுள்ளானாகவும் என்று குறிப்பிட்டுள்ளார். இவ்வடிகள் வாயிலாக நல்ல தேரையும் கொடிய வலிமையுடைய ஆண் யானையையும் உடைய நல்லடி என்பானின் ஊராகிய வல்லம் நல்ல நெற்கதிர்கள் விளையும் ஊராக விளங்கியது என்பதை அறிய முடிகிறது. மேற்கூறிய இரண்டு அகநானூற்று பாடல்கள் வழியாக நோக்கும்போது வல்லம் எனும் ஊர் வல்லம் கிழவன் நல்லடி போன்ற சோழ மரபினரால் ஆளப்பெற்ற ஊர் என்பதும் அது கோநகரமாக விளங்கியதால் பாதுகாப்பு மிக்க காவற்காடுகளை பற்றி திகழ்ந்தது என்பதும் உறுதி பெறுகின்றது. வல்லப சோழன் தோற்றுவித்த வல்லம். 1987ஆம் ஆண்டு விழுப்புரம் வட்டம் எசாலம் என்னும் ஊரில் உள்ள ராமநாதேஸ்வரர் கோயிலில் அவ்வூர் மக்கள் திருப்பணி செய்தபோது பிரகாரத்தில் புதையுண்டிருந்த 23 செப்பு திருமேனிகள், பூசை பாத்திரங்கள், ஒரு செப்பேட்டு தொகுதி ஆகியவற்றை தோண்டி எடுத்தனர். 15 செப்பேடுகளில் முதலாம் ராஜேந்திர சோழனின் அரச இலத்தினை பொறித்து அமைக்கப்பெற்றதே அச்செப்பேட்டு தொகுதியாகும். எசாலம் திருக்கோயிலுக்கு முதலாம் ராஜேந்திர சோழனின் ராஜகுருவான ஈசான சிவ பண்டிதர் வழங்கிய நிலக்கொடை பற்றி அதில் விவரிக்கப்பெற்றுள்ளது. அச்சாசனத்தின் தொடக்க பகுதியில் ராஜேந்திர சோழனின் குல முன்னோர்களின் பட்டியல் அழகு பாடல்கள் வடிவில் குறிக்கப்பெற்றுள்ளன. அவ்வரசர்கள் வரிசையில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ நாட்டை ஆட்சி செய்த கரிகாலன் பெயர் காணப்பெறுவதோடு அவனுக்கு முன்பு சோழ நாட்டை ஆண்ட அரசர்களின் பெயர்களும் உள்ளன. அதில் முசுகுந்த சோழனுக்கு பிறகு அரசாண்ட வல்லப சோழன் என்பவன் வல்லபபுரி எனும் வல்லம் நகரத்தை தோற்றுவித்து அங்கிருந்து அரசாண்டான் என்ற தகவல் கூறப்பெற்றுள்ளது. எனவே வல்லபன் என்ற சோழ அரசனால் உருவாக்கப்பட்ட ஊரே வல்லம் என்பதை கங்கை கொண்ட முதலாம் ராஜேந்திர சோழனின் செப்பேட்டு சாசனத்தால் அறிய முடிகிறது. தொல்காப்பிய உரையில் வல்லம். தொல்காப்பியம் எனும் சங்ககால Tamil இலக்கண நூலுக்கு உரை எழுதிய நச்சினார்க்கினியர் அகத்திணையியல் 30ஆம் சூத்திரத்தின் உரையில் சோழ நாட்டு பிடவூரும் அழுந்தூரும் நாங்கூரும் கலஞ்சேரியும் பெரும் சிக்கலும் வல்லமும் கிடாரும் முதலிய பதியிற் தோன்றி என்று குறிப்பிடுவதை நோக்கும்போது வல்லம் என்ற ஊரின் பெருமையினையும் முக்கியத்துவத்தையும் உணர முடிகிறது. கிபி 7, 8, 9ஆம் நூற்றாண்டுகளில் ஆட்சி செய்த பல்லவ பேரரசுக்கு உட்பட்டதாக சோழ நாடு விளங்கியது. அவ்வமயம் பல்லவர்களின் குறுநில மன்னர்களாக முத்தரையர்கள் விளங்கி சோழ நாட்டின் ஒரு பகுதியை தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்தனர். கிபி 750இல் பல்லவ பேரரசனாக விளங்கிய இரண்டாம் நந்திவர்ம பல்லவனின் குறுநிலவேந்தனாக சோழ நாட்டின் ஒரு பகுதியை ஆட்சி செய்தவன் பெரும்பிடுகு முத்தரையன் என்பவனாவான். அப்பெருமகன் திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகேயுள்ள நியமம் என்னும் ஊரில் காளிதேவிக்கு கோயில் என்று எடுத்து கொடைகள் பல வழங்கினான். அவற்றை கல்வெட்டாக கோயில் தூணில் பொறித்தான். பிற்காலத்தில் அக்கோயில் அழிந்த போது அங்கிருந்த கற்றூண்கள் செந்தலை சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு இடம்பெயர்ந்தன. தற்போது செந்தலை சிவாலயத்து மண்டபத்தில் உள்ள நியமத்து காளாவிடாரி கோயில் தூணொன்றில் எருவை புரஞ்சலா தோய்ந்தனவாலெங்கும் வருபுனல் சூழ் வல்லக்கோ மாறன் செருவில் மரங்கூர்வாய் பட்டா குடல் குடைந்து மாந்தி புறங்கூர்வாய் கொண்டெழுந்த புல் என்ற பாடல் காணப்பெறுகின்றது. இப்பாடலை எழுதிய பாச்சில்வேல் நண்பன் என்ற புலவர் நீரால் சூழப்பெற்ற வல்லத்து அரசனாகிய கோமாரனின் பெரும் வீரத்தின் சிறப்பை எடுத்துரைத்துள்ளார். இச்சான்று கொண்டு நோக்கும்போது கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுவரன்மாறனாகிய பெரும்பிடுகு முத்தரையனின் பெருமைக்குரிய நகரம் வல்லம் என்பதும் அது நீர் சூழ்ந்த பாதுகாப்புடைய நகரம் என்பதும் அறிய முடிகிறது. இவ்வாறு மதிலரனோடு நீரரண் சூழ்ந்து திகழ்ந்த வல்லம் என்னும் கோநகரம் பல்லவராட்சிக்கு பிறகு சோழர், விஜயநகரர், நாயக்கர், மராட்டியர் காலங்களிலும் பழமை அமைப்போடு தொடர்ந்து திகழ்ந்தது. ஆங்கிலேயர் ஆட்சியின் பிற்பகுதியில் வல்லத்து மதிலரனும் அகழியும் அழியத் தொடங்கின. தற்போது அகழியின் ஒரு பகுதி மட்டுமே திகழ்கின்றது. வானூர்தியிலிருந்து எடுக்கப்பட்ட படங்கள் நீள்வட்ட வடிவில் பண்டைய அகழி இருந்த தடங்கள் அப்படியே காணப்பெறுகின்றன. 2000 ஆண்டுகளாக திகழ்ந்த வல்லத்து அகழியும் மதிலரனும் சில நூற்றாண்டுகளுக்குள் அழிந்தது வருந்துதற்குரியதாகும். புதுக்கோட்டையும் பழைய கோட்டையும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் வாழ்ந்த பகுதிகளின் சான்றுகளை மிகுதியாக பெற்றுள்ள மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டமே என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருமயம் வட்டம் குருவிக்கொண்டான்பட்டி என்னும் ஊரில் கிடைத்த பழைய கற்கால ஆயுதம் ஒன்று பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதென வல்லுநர்கள் உறுதி செய்துள்ளனர். புதுக்கோட்டையை ஒட்டி அமைந்துள்ள சித்தன்னவாசல், அன்னவாசல், ஒலியமங்கலம் போன்ற இடங்களில் பெருங்கற் சின்னங்கள் எனப்பெறும் இறந்தோரின்